கடைசியா ஒன்றேன்னு சொல்லி முடிக்கிறார். என்ன அப்படின்னா சீமான். சீமான் என்னன்னா, சீமானுக்கு இன்னொரு அப்பா, இது எனக்கு தெரிஞ்சு இருபத்தி ஏழாவது அப்பா நினைக்கிறேன். இன்னொரு அப்பா கடைசி போயிட்டார். அவரு அல்லுமா தீவிரவாதி பாஷா. அவர் அப்பான்னு போட்டு போடுறியே, நான் கேட்கிறேன், இவன் அப்பானா? இந்த செத்து போற பிள்ளைலாம் இவெல்லாம் நீ என்னன்னு சொல்லுவ? இவன் குடும்பத்துல என்ன சொல்லுவ? அந்த குழந்தையுடைய குழந்தை முதல்ல இறந்துருக்குது, அவன் குடும்பத்துல இருக்கிற அப்பாக்கள் என்ன சொல்லுவ? என்ன பதில் சொல்லுவ? இவங்க என்ன நினைச்சுக்கிட்டு இருக்காங்க இவங்க? அதுல நான் சொல்ல வேண்டிய விஷயம் தெரியுமா, இந்த சீமாவோட அப்பா இருக்கார்ல, புது அப்பா, யாரு? செத்து போன பாஷா, அல்லுமா பாஷா. அந்த ஆளு ஊர்ல தட்டாத கோர்ட்டே கிடையாது. எல்லா கோர்ட்லயும் போய் எனக்கு பெயில் தாங்க பெயில் தான் நின்னாரு. லாஸ்ட்ல சுப்ரீம் கோர்ட்டு போனாப்ல. சுப்ரீம் கோர்ட்ல போய் என்ன சொன்னாங்க, இதே கதை தான், இவ்வளவு வருஷமா நாங்க ஜெயில இருக்கோம், நீங்க எனக்கு கொஞ்சம் பெயில் கொடுங்கன்ட்டாங்க. இந்த வழக்க சல்மான் ருஷ்டியை கொண்டு வராங்கன்னா, இந்த சல்மான் ருஷ்டிக்கு எவ்வளவு சம்பளம் எவ்வளவு தெரியுமா? ஒரு ஹியரிங்க்கு இருபது லட்ச ரூபா, இருபதுல இருந்து முப்பது லட்ச ரூபா கேட்பான் காங்கிரஸ்காரன் நினைக்கிறேன். அந்த ஆளை கூட்டி வந்தாங்க இங்க சுப்ரீம் கோர்ட்டுக்கு. கூட்டு வந்து வாதாடும் போது சுப்ரீம் கோர்ட்டு ஜட்ஜ் என்ன கேட்டாரு, என்ன கேஸ் அப்படின்னு, தொடர் குண்டோடிப்பு, எவ்வளவு பேர் இறந்து போனாங்க, ஐம்பத்தெட்டு பேர், எவ்வளவு பேர் காயமடைஞ்சாங்க, இருநூறுக்கு மேற்பட்டோர், எவ்வளவு ஷாப் எங்கெங்கெல்லாம் வச்சாங்க, வரிசையா லிஸ்ட் பண்ணான்னு வச்சுக்கோங்க. இந்த ஆளு இருபத்தஞ்சு வருஷம் உள்ள இருக்க பிரச்சனை கிடையாது, எனக்கு ஐம்பத்தெட்டு பேர் இறந்து போனானே, அதை பத்தி என்ன பேசுற? இந்த ஆளுக்கு பெயில்ன்றது கொஸ்டினே கிடையாது, கிடையவே கிடையாது, ஓடி போண்டாய். எது சுப்ரீம் கோர்ட்ல வெறும் ஆறு மாசம் முன்னாடி அடிக்காயிட்டு இருந்தாங்க. இதுதான் சீமான் அப்பா, புதிய அப்பா. எது இந்த அல்லுமா பாசா இருக்கால அவன் லட்சணம். சுப்ரீம் கோர்ட்டு பெயில் இருபத்தஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் ரிஜெக்ட் பண்ணி தூக்கி எறிஞ்சிச்சு. அதாவது அந்த அளவுக்கு இவங்க பாவம் பண்ணவனுங்க, கொண்டது ஃபுல்லா கொஞ்சம் கூட கூச்சமே இல்லாம எங்கெங்கெல்லாம் மக்கள் கூடுவாங்களோ அங்க வெடி வச்சு கொன்னுட்டு இருபத்தஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் வந்து கொஞ்சம் இருபத்தஞ்சு வருஷமா ஜெயில இருக்கும், சோறு தின்னு தானே இருக்க, அப்புறம் நான் பெயில் வேண்டி இருக்கும், ஓடி போனு இவங்க அப்புறம் பத்தி விட்டாங்க. இந்த அளவுக்கு அசிங்க புடிச்சு செத்து போயிருக்காரு, இந்த அளவுக்கு பாவம் பிடிச்சு செத்து போயிருக்கான். இவன் அப்பேன்னு சொல்றியே, உனக்கு ஓட்டு போடுற அந்த கூட்டத்துல நினைச்சு நான் வெக்கப்படுறேன்ற.